ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட முடியல. ரெண்டு மூணு நாளாக ஃபங்க்ஷனு, அதனால் ஃபங்க்ஷன் அங்கிட்டு இங்கிட்டு அலையிறதுக்கே டயர்ட் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் வந்து சரியாக வீடியோ போட முடியலை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சர்ப்ரைஸ் பிரித்து காமிச்சிட்டு தான் இது என்னன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவேன். இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸான்னு கேட்பீங்க, சும்மா இதையும் ஒரு சர்ப்ரைஸாக போட்டு விடுவோம், எல்லாம் போடுறாங்க நம்மளும் போடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம பிரிக்கலாம். வெயிட் கம்மியாக இருக்குது, வெயிட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நல்லா இருக்குமான்னு தெரியலை, பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். பா பிரித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இன்னொரு
ம் இங்கே பாருங்கள், எத்தனை கவர் இருக்குது. வேறுங்க பாப்பிங்ஸ் கவரு நல்லா சேஃபாக தான் கொண்டு வந்திருக்காங்க.
பாப்பிங்ஸ்.
ஐயோயோ, நான் பெருசு பெருசாக ஆர்டர் பண்ணேன், இன்னும் தான் நான் குட்டி குட்டியாக வந்திருக்கு. ஐயோ ஐயோ, மீசோக்காரங்க இப்படி கூட ஏமாற்றுவாங்களா? அந்த இதில் காமிக்கும் போது பெருசு பெருசாக இருந்துச்சுங்க, இதில் பார்த்தா குட்டி குட்டியாக இருக்குது. அந்த பிரித்து காமிக்கிறேங்க பாருங்களேன். அப்போ நம்ம எப்படி ஏமாத்துறாங்க. நான் கூட விலை கம்மியாக இருக்குது, பெருசாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் இது வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது என்னென்னு பாருங்கள். மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஐயோ, இந்த மீசோக்காரங்க இப்படி ஏமாற்றுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே பாருங்கள், இப்படி ஏமாற்றிட்டாங்களே. இங்கே பாருங்கள், இந்த தோடு தாங்க ஆர்டர் போட்டேன்.
வாவ்!
வா வா, ஓ கடவுளே, சின்னதாக இருக்குது. அதில் பார்க்கும்போது நல்லா பெருசு பெருசாக தெரிஞ்சுங்க. அது செக் பண்ணி தான் பார்த்தேன், வாங்கினவங்களாம் போட்டு பார்த்தாங்க, நல்லா பெருசாக தெரிஞ்சிச்சு. இதில் பார்த்தா குட்டியுண்டா தெரியுது. நான் நினச்சேன் அப்பயே, என்னடா இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு தோடு ரேட்டே வந்து, அதுக்கு நம்ம கோயிலில் இதிலெல்லாம் வாங்கினோம்னா நம்ம தோடு ரேட்டே வந்து எண்பது ரூபா நூறுரூவா சொல்கிறாங்க ஒரு தோடு, பெரிய தோடு அப்படின்னு நான் அப்பயே யோசனை பண்ணேன். வாங்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணேன். பல்பு வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள். அப்போ அதில் ஏன் பெருசாக காமிச்சு இப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரியலைங்க, ரொம்ப மோசங்க. இந்த தோடு தான் வாங்கியிருக்கேன் பாருங்கள்.
எனக்கும்
இதுக்கு எத்தனை கவரு? இந்த தோடுக்கு எத்தனை கவர் போட்டிருக்காங்க?
அது பிஞ்சு கீழே விழுந்துருன்னு.
ஐயோ, என்ன இது என் பிள்ளைய போடுற மாதிரி இருக்கே. ஐயோ ஐயோ, ஏமாற்றி விட்டாங்களே. பல்பு பல்பு வாங்கிட்டேனே.
எனக்கு போட்டு விடுறியா?
இது என் பிள்ளைய கலர் கலராக போடுற மாதிரி. நான் வீடியோ எடுக்கிறேன் இல்லைங்க, அதுக்கு வந்து நமக்கு தோடு போட்டால் கொஞ்சம் எடுப்பாக தெரியும் வீடியோவில் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் கலர் கலராக சேரீ நம்ம போடுற ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கலாம், வீடியோ கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேங்க இந்த தோடு. இங்கே பாருங்கள். ஆனால் பார்த்தா எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப குட்டியாக இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கலரு நல்லா இருக்குது, டிசைன்ஸும் நல்லா தான் இருக்குது. அதில் இருந்த டிசைன்ஸ் தான், கலரும் அதில் இருந்த கலர் தான். ஆனால் அதில் வந்து பெருசாக காமிச்சிருந்தாங்க, இதில் வந்து குட்டியாக காமிச்சிருக்காங்க. ஓ கடவுளே, என்ன பண்ணேன். இப்போ போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எனக்கு நமக்கு வந்து போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஓ சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா? எனக்கு பெரிய தோடு போட தான் பிடிக்கும், இந்த மாதிரி குட்டி தோடு போட பிடிக்காது. நல்லா இருக்கா பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோ கலர் போட்டிருக்கேன். இதில் இருக்கிற கலரு பிங்க் வந்து அவுத்து வச்சுருக்கேன்.
எனக்கும் போட்டு விடு பாபு.
நல்ல கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குங்க.
எனக்கும் ஒன்று போட்டு விடு.
இங்கே பாருங்கள், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு பாருங்கள்.
எனக்கும் ஒன்று போட்டு விடு.
கலர் காம்பினேஷன் மேலே இருக்குது. இந்த இந்த பிங்க் ஒன்று அவுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்,
எனக்கும் ஒன்று போட்டு விடு.
போட்டு விட்றேன். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னு ஏமாந்து போயிட்டேன் நானும். இங்கே என் காதுக்கு நல்லா இருக்கா, சூட்டபுளாக இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா, எப்படி இருக்குது? நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காம்மா? பெருசாக இல்லை, குட்டியாக தெரியுதா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஆசைப்பட்டேன் வாங்கினேன். ஆனால் இப்படி பல்பு வாங்கிட்டேன். ஆனாலும் நீங்கள் மீஷோவில் வாங்கும்போது கொஞ்சம் செக் பண்ணி வாங்குங்க. அவங்க காமிக்கும்போது கொஞ்சம் பெருசாக தான் காமிக்கிறாங்க, ஆனால் நம்ம வாங்கும்போது கொஞ்சம் சின்னதாக தான் வருது. அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் செக் பண்ணிவிட்டு வாங்குங்கங்க. இந்த தோடு வந்து நான் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதோ வீடியோவுக்கு போட்டுக்கலாங்க. கலர் கலராக தோடு இல்லை என்கிட்ட, பூராமே பிஞ்சு போச்சு, அதனால தான் வாங்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.